பாண்டி, போய் கார் எதுவும் பார்க்க போனீங்களா? கார் புக் பண்ணியா?
ஐயோ, இந்த அம்மா ஓடி அதே ஞாபகம் வச்சு கேட்டுக்கிட்டு இருக்குது. என்னத்தை தான் சொல்லி சமாளிக்க. சரி, எதையாச்சும் சொல்லுவோம். இல்லம்மா, இப்போதைக்கு கார் எடுக்க வேண்டாம்னு நினைக்கேன். ஏன்னா இந்த மார்க்கெட்ல எல்லாம் பழைய காரா தான் இருக்குது. இந்தா எங்க கல்யாணத்தை ஒட்டி புது மாடல் ஏதோ இறக்குதா போல. என் கல்யாணத்துக்கு 10 நாளைக்கு முன்னாடி நேத்தான் பேப்பர்ல பார்த்தேன். அதான் அதுனா கொஞ்சம் ரேட்டும் கூட வரும். அப்ப எடுக்கலாம்ல, அதான் வெயிட் பண்ணிட்டு இருக்குதேன்.
ஓஹோ, அப்படியா? சரி சரி, அதுவும் சரிதான். என்ன பொறுத்திருந்து நல்ல காரா எடுப்போம். இப்ப என்ன அவசரம்?
ஏமா, நிச்சயத்துக்கு எல்லாத்தையும் சொல்லிட்டே இல்ல, வேற யார்ட்டையும் சொல்லணுமா? யோசிச்சு பாருங்க, யாராவது விட்டு போயிருக்குதான்ட்டு.
எல்லார்ட்டையும் சொல்லியாச்சுடா. அந்த வேலாயுதத்தை மட்டும்தான் சொல்லல. அதான் பொன்னிக்கு அப்பன்ட அவன்கிட்ட சொல்லவா என்னன்னு யோசனையா இருக்குது. ஆனா கண்டிப்பா சொல்லணும். ஏன்னா அவன் ஒத்த பிள்ளைய வச்சுக்கிட்டு என்ன மாதிரி சிரிப்பிட்டு தெரிஞ்சா கொடுக்கறதுக்குள்ள ஆயிரம் கதை, அதை உண்மை இல்ல பொய் வேற, ஓடி போச்சுன்னு கூட சொல்லல. அதனால நம்ம நல்ல பிள்ளையா பாத்திருக்கோம் சொந்தத்துக்குள்ள அப்படின்ட்டு அவன்கிட்ட போய் சொல்ல வேணாம்.
எதுக்குமா, வேண்டாம் தான் ஆயிடுச்சுல்ல. வேற என்ன அவங்கள்ட்ட போய் அதை சொல்லுவானே, வேண்டாம்.
சும்மா இருடா, என்னை எம்புட்டு கேவலப்படுத்திட்டான். அவன்கிட்ட கண்டிப்பா சொல்லித்தான் ஆகணும். இந்தா இந்த வீட்டுக்கு வந்திருக்க மூத்த வானரம், அதுக்கு கூட என்னை கிண்டல் அடிச்சு பேசக்கூடிய அளவுக்கு ஆக்கிவிட்டான். அதனால கண்டிப்பா எனக்கு சொல்லியே ஆகணும். வேற நிச்சயத்துக்கு வேணாம், கல்யாணத்துக்கு பாத்துக்கலாம். அவன்கிட்ட கண்டிப்பா போய் சொல்லணும் பாண்டி. அப்பதான் நெத்தி பொட்டுல அடிச்சாப்புல இருக்கும். என்ன என்னமோ அவன் மகளை விட்டா உனக்கு பொண்ணே அமையாத மாதிரிலாம் நடந்துக்கிட்டாக. என்ன சரி, ஒரு பிள்ளைக்கு பிடிக்கலன்ட்டு அதான் நேரடியா சொல்லணும். சரி அதை விடு, கல்யாணம் ஆகி போயிட்டானா அதையாவது சொல்லணும். அதையும் சொல்லல. எல்லாம் மூடி மூடி மறைச்சு என்னை கடைசி வரை கிறுக்கியாவே ஆக்கி வச்சுட்டானுங்களே.
சரிம்மா விடுங்க, நடந்து முடிஞ்சதே போட்டு பேசிட்டு இருக்காதீங்க, விடுங்க. அவதான் கல்யாணம் ஆகி இருக்கு போயாச்சுல்ல, நல்லபடியா இருந்துட்டு போட்டு நம்ம கதையை நம்ம பாப்போமா.
அப்படிதான் விட்ட முடியாதுடா. இந்தா எனக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சிருக்குல, இதுலதான் நாம கேவலப்படுத்த முடியும். கண்டிப்பா கல்யாணத்துக்கு நீ வரடா, நம்ம போய் சொல்லுதோம். முடிஞ்சா அந்த ஒரு முண்டகனி இருக்காள பொன்னி, அவளை கெட்டி கொடுத்த வீட்டையும் போய் நம்ம சொல்லணும். என்ன
அது அப்பம் பாப்போமா, தேவையில்லாத விஷயம் என்னத்துக்கு போட்டு விடுங்க. சரிம்மா, நானும் அண்ணனும் அங்க நிச்சயார்த்த வேலை, பாவம் மாமா ஒத்தையில கிடந்து கஷ்டப்படுவாரு, அங்க யாரும் கிடையவும் கிடையாது. அதான் நானும் அண்ணனும் போய் கொஞ்ச நேரம் வேலையை பார்த்துக்கிட்டு சாயந்தரத்துக்குள்ள இல்ல இல்ல ராத்திரிக்குள்ள வந்துருவோம். என்ன?
ஏன்டா அங்கதான் ஆளு இருக்குமே, செய்வான். நீங்க ஏன் போட்டு செய்ய போறீங்க?
இருக்கட்டுமா, ஆயிரம் தான் மாமா நெஞ்சொலிலாம் வரக்கூடியவரு. அதனால நம்ம ஏன் கஷ்டத்தை கொடுப்பானே, நம்மளால முடிஞ்ச ஒரு ஆளான உதவி அம்புட்டுதான். யாருக்கு பார்க்க போறேன், ஏன் நிச்சயதார்த்த வேலை தானே, போயிட்டு வரோம். என்ன வர முன்ன பின்ன ஆகும், என்னை எதிர்பார்க்காத, சாப்பிட்டு சீக்கிரம் படுத்துக்க. என்ன?
சரிடா, மண்டபத்துல நின்னு உதவி செய்தோட நிப்பாட்டிக்க, வீட்டுக்கெல்லாம் போகாத. என்ன நிச்சயம் கழிச்சு மாதிரி போக கூடாது. என்ன நிச்சயம் கழிஞ்சாலும் போக கூடாது கல்யாணம் ஆகிறது வரை.
நான் போறதே பவிய பார்க்கத்தானே, போக கூடாதுன்ட்டா போக வந்துடும். ஆ சரிம்மா, அதுக்கு என்ன, போக மாட்டேன். சரி வாரேன். என்ன?
என்னடா அவன் அண்ணனுக்கு குழந்தை பிறக்க போகுது, சந்தோஷமா இருக்குது. நீ எப்ப நல்ல செய்தி சொல்ல போற?
அண்ணனுக்கு கல்யாணம் ஆகி 3-4 மாசம் ஆயிடுச்சு. அவன் நல்ல செய்தி சொல்ல வேண்டியதேன். எனக்கு தான் கல்யாணம் ஆகி ஒரு மாசம் கூட ஆகலையே. அதுக்கு இடையில நான் என்கிட்ட நல்ல செய்தி சொல்ல, அதெல்லாம் எங்களுக்குலாம் ஒரு வருஷம் 2 வருஷம் ஆகும். இப்போ ஒன்னும் அவசரம் இல்லை. இப்ப நீ எதிர்பார்க்கவும் வேணாம்.
இது என்னடா புதுசா இருக்குது, ஒரு வருஷம் 2 வருஷம்ட்டு? குழந்தைங்கிறது நம்ம கையில இல்ல, கடவுளா கொடுக்கறது. அவர் எப்ப கொடுக்காரோ அதை நம்ம வாங்கிக்கிடணும். அதுக்குன்ட்டு இந்த டயத்தை தான் பெத்துக்குப்பேன், இந்த டைம் வரை எனக்கு வேலை இருக்குது அப்படின்னா சொல்லக்கூடாது. என்ன கொடுக்கும்போது வாங்கிக்கணும்.
சரி அப்பத்தா. அப்புறம் கொள்ளு பாட்டி ஆக போற என்ன? அப்புறம் ஏன் முன்ன மாதிரி இப்ப வெளியில இருக்கதே இல்ல? முன்னாடி வெளியே இருந்து பாத்துக்கிட்டே இருப்ப, வெத்தலை தட்டிக்கிட்டு இருப்ப, எதுவும் கேப்ப. இப்போ கொஞ்ச நாளாவே உன்னைய காங்கல, உள்ளேயே படுத்து கிடக்கியே, என்ன விஷயம்?
முடிஞ்சா செய்வேன், இல்லாட்டா அங்கே இருப்பேன். என்ன செய்ய, மனசுக்குள்ளேயும் ஒரு மாதிரியே இருக்கு. ஒவ்வொரு நல்ல விஷயமா நடக்குது, என் மாமன் இல்லையே அப்படின்ட்டு ஒரு வேதனை.
வருவாரு வருவாரு, எங்கிட்டு போயிட போறாரு மனுஷன். ஒரு நாள் இல்ல ஒரு நாள் வரத்தான் போறாரு. அப்படியே இந்த என்ன சொல்ல, இந்த படங்கள்லாம் திடீர்னு ஒரு மாசம் ஒரு ஹீரோ என்ட்ரி ஆகும்ல, அந்த மாதிரி வரத்தான் போறாரு. நீயும் ஆண்டு வாய புழக்கத்தான் போற. என்னடா யார் ஹீரோ மாதிரி வர போறா? யார பத்தி பேசிட்டு இருக்கிய? இல்ல நம்ம அப்பாவை பத்தி தான். அப்பாவை தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு நல்ல விஷயமா நடந்துட்டு இருக்குது, மாமன் இல்லையேன்ட்டு வருத்தப்படுதாக. அதான் ஒரு நாள் இல்ல ஒரு நாள் ஹீரோ மாதிரி வந்து நிக்கதான் போறாருங்க. அப்புறம் அன்னைக்கு எப்படின்னு இருக்கு, பரவாயில்லையா?
என்னடா ஒரு நாள்லயே எல்லாம் சரியாயிருமா? இப்பதானே உண்டாயிருக்கா. இன்னும் வாந்தி வரும், கோமட்டல் வரும், சாப்பிட முடியாது, தலை சுத்தும், எல்லாம் செய்யும். அதெல்லாம் பொம்பளை பிறந்தா எல்லாருக்கும் உள்ளதுதான். அதெல்லாம் இப்ப சரியாகாது, கொஞ்ச நாள் ஆகும். 6 மாசம் வரை அப்படித்தான் இருக்கும். 6 மாசத்துக்கு அப்புறம் தான் மாறும்.
என்னே காலையில என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னேன்ல, அதானே பூமாரிக்கு அன்னைக்கு தம்பிய கேட்டிருக்கு அப்படின்ட்டு. அது விஷயமா அம்மாட்ட பேச வேண்டியதுதானே? நல்ல காரியத்தை எதுக்கு நீட்டிச்சுட்டே போவானே? அவளுக்கும் சீக்கிரம் ஒரு கல்யாணத்தை முடிச்சா நமக்கு சந்தோஷம் தானே. இப்ப அம்மாட்ட சொல்லலாம்னு சொல்லுதியோ? சொல்ல ஒரு மாதிரியா இருக்கு, அம்மா எதுவும் நினைச்சிடக்கூடாது. என்னண்ணே நினைக்க என்ன இருக்கு? ஒரு பொண்ணுன்னு இருந்தா 1000 மாப்பிள்ளை சம்பந்தம் வரத்தையும் செய்யும். ஒரு மாப்பிள்ளைன்னு இருந்தா 1000 பொண்ணு சம்பந்தம் வரத்தான் செய்யும். இதுக்கெல்லாம் யார் என்ன நினைக்க போறாங்க? அம்மா எதுவும் நினைக்காது, சொல்லி பாரு. அம்மாவுக்கும் ஒரு அபிப்பிராயம் இருக்கும்ல.
என்னடா குசு குசுன்ட்டு பேசிட்டு இருக்கியே, என்ன என்ன சொல்லலாம்னா நானும் சொல்லுவோம்ல, அதுக்கு ஒரு பதிலு.
இல்ல அப்பத்தா, அன்னைக்கு தம்பி இருக்காம்ல, அதான் அந்த மதன் பையன், அவனுக்கு நம்ம பூமாரிய கேட்காக அத்தை நேத்தே சொல்லிட்டு இருந்திருக்கா போல. அதான் அண்ணன் என்கிட்ட கேட்டான். எனக்கு பிடிச்சிருக்கு, நல்ல பையன்தான், ஒரு கரைச்சலும் இல்லை. இவன் ஒரே பையன் தானே, அண்ணி வேற, நல்லா பாத்துக்கிடுவாங்க, எந்த பயமும் இல்லை. தூராத்த வரைக்கும் கொடுத்துட்டு பயப்படுறதை விட தெரிஞ்சவங்களுக்கு கொடுத்தா நமக்கு ஒரு ஆறுதலா இருக்கும், சந்தோஷமா இருக்கும்ல. அதான் அம்மாட்ட பேசி பாருன்னு சொல்லுதேன். நீ என்ன சொல்லுத?
நீங்க இப்ப ஏன் சொல்லுதீங்க? நான் இதை மாறி கல்யாண தொட்டியே சொல்லிட்டேன். யார்கிட்ட பொண்ணிட்டு சொன்னா பூமாட்ட சொன்னான்னு தெரியல. நல்ல பையனா இருக்கானே, பூமாரி பாக்கலாமேன்ட்டேன். பத்தியா என் வாமுர்த்தம் பழிக்க போகுது. நல்ல பையன் தான், பார்த்த வரைக்கும் ஒரு இது இல்ல, நல்ல பையனா தான் தெரியுது. நான் கொண்டு விசாரிச்சுக்கிடுங்க, காமாட்சிக்கிட்டையும் ஒரு வார்த்தை கேட்டுக்கிடுங்க.
என்னப்பா என்ன என்ன பேசிட்டு இருக்கீங்க? துளசி படுத்துட்டாளாக்கும்.
உக்காருங்கம்மா, உங்கள்ட்ட நாங்களாம் ஒரு விஷயம் பேசணும்.
என்ன மாதிரி என்ன என்ன பேசணும்?
இல்லம்மா, துளசியோட தம்பி இருக்காம்ல மதனு, அதான் அவனை பூமாரிக்கு கேட்காக. அத்ததையா அன்னைக்கு ஒரு தரம் போனோம்ல வீட்டுக்கு, அப்பவும் சொன்னாங்க வீட்டுல அம்மாட்ட தான் கேட்டு சொல்லுங்க அப்படின்ட்டு. நான் மறந்தே போனேன். இன்னைக்கு ஆஸ்பத்திரியில வச்சு கேட்டாங்க, அத்தைட்ட எதுவும் கேட்டீங்களா அப்படின்ட்டு. நான் இல்ல கேட்டு உங்கள்கிட்ட சொல்லுதேன் அப்படின்னேன். அதான் நீங்க என்ன நினைக்கீங்க? சரவணா சொல்லுதான் நல்லதுதே, அங்கேயே கல்யாணம் பண்ணி கொடுப்போம், இப்போதைக்கு பேசி வைப்போம், கல்யாணத்தை முடிச்சாலும் படிப்பு படிக்கட்டு அப்படின்னா. நீங்க என்ன சொல்றீங்க? நான் பார்த்த வரைக்கும் மதன் மாப்பிள்ள நல்ல நல்ல டைப்பா தான் இருக்காரு. குடும்பமும் பரவாயில்ல. நம்ம பூமாரிக்கு ஏத்த குடும்பம், நாலரை சில்லறையே கிடையாது. இவ வாய் தான் அங்க பழக்கமே தவிர அங்க வாயின்ட்டு பேச ஆள் மட்டும் கிடையாது. என்னம்மா சொல்றீங்க?
என்னடா திடீர்னு இப்படி சொல்லிட்டீங்க? மதன் தம்பி நல்லவர் தான், குடும்பமும் பரவாயில்ல நீங்க சொன்னாப்ல. இருந்தாலும் குடும்பத்துக்குள்ள கொடுக்கவான்ட்டு யோசனையா இருக்குது. பொண்ணு எடுத்து பொண்ணை கொடுக்கணுமே அப்படின்ட்டு சின்ன ஒரு தயக்கம். அம்பிடுதான் குடும்பத்தையெல்லாம் ஒன்றும் சொல்ல முடியாதடா, நல்லா பாத்துக்கிடுவாங்க. அண்ணிய பத்தி எனக்கு தெரியும். அந்த பையனும் அப்படிதான் படிச்சிருக்காரு, இந்தா வெளியூர்ல வேலை பார்க்காரு, வீடு இருக்கு, வாசம் இருக்கு.
ஐயோ, இது என்ன பூமாரிக்கு இந்த சோதனை? ஐயோ பாவம்ல, என்ன இருந்தாலும் இதை எப்படியா சொல்லி மாத்தி விடணுமே. என்ன துளசி அக்காவோட தம்பிக்கா? அவருக்கும் இவளுக்கும் வயசு ஒண்ணு போல தானே இருக்கும் கிட்டத்தட்ட. அவ சின்ன பிள்ளை, காலேஜ் படிச்சிட்டு இருக்கா இப்பவேயா?
இல்ல பொன்னி, பொம்பளை பிள்ளையே அப்படிதான். நம்ம பார்வையில இருக்கிற சின்ன பிள்ளை சின்ன பிள்ளைன்ட்டு தான் பெற்றவங்களும் பெரியவங்களும் நினைச்சிட்டு இருப்பாங்க. இதான் வயசு போயிட்டு இருக்கலாமா. நானே முன்னையே சொல்லிட்டு தான் இருக்கேன், நல்ல சம்பந்தமா பாப்போம் பாப்போன்ட்டு. வயசும் போயிட்டு இருக்குல்ல, படிக்கேன் படிக்கேங்க, அடுத்தது இன்னும் படிக்கணும்பா. ஒரு ஆளுக்கா கல்யாணத்தை அவளுக்கு அவளுக்கு கல்யாணத்தை முடிச்சுட்டு தான் மாரிக்கும் சரணாக்கும் முடிக்கணும்னு பார்த்து என்னமோ இவங்களுக்கு முடிஞ்சிருச்சு. அவளுக்கு சீக்கிரம் முடிச்சு வைக்கிறதான் நல்லது. இது குடும்பம் நல்ல குடும்பம் பொன்னி. நீ அவ தம்பிய பாத்திருக்கியா? மாப்பிள்ளையும் நல்லா இருப்பாரு.
என்ன அத்தை மாப்பிள்ளன்ட்டே முடிவு பண்ணிடுச்சு போல இருக்குதே. என்னமோ எனக்கு இது சரியா படல, தப்பா எடுத்துக்காதீங்க. பொண்ணு எடுத்து பொண்ணை கொடுக்கறதுங்கிறது அந்த அளவு எல்லாத்துக்கும் சரியா படாது, ஒவ்வொரு குடும்பத்தை பொறுத்து. இருந்தாலும் சொந்தத்துக்குள்ள முடிக்கணுமா?
என்ன பொன்னி, இன்னொரு தரம் சொல்லு, சொந்தத்துக்குள்ள எடுக்கணுமாவா? அப்ப நீ யாரு? இந்த சொந்த முறை பையனை தானே கட்டியிருக்க, நமக்குள்ள நல்லா தானே எல்லாரும் போயிட்டு இருக்கு.
அச்சோ பாயிண்ட புடிச்சிட்டாரு. எதையாவது சொல்லி குழப்பணுமே.
அது இல்லடா, நான் சொன்ன மாதிரி தான் அவளும் சொல்லுதா. பொண்ணு எடுத்து பொண்ணை கொடுக்கறதுங்கிறது சில இடங்கள்ல பிரச்சனை ஆயிரும். அதுக்கு தான் அவளும் அப்படி சொல்லுதா. அவளுக்கு சொல்ல தெரியாம சுத்தி வளைச்சு சொல்லுதா.
சரிடா போரு, உடனே எல்லாம் வந்து அவசரப்பட வேணாம். நான் பூமாரிட்டே ஒரு வார்த்தை கேக்குறேன், என்ன என்ன ஏதுன்ட்டு விசாரிக்கேன். அவளுக்கும் பிடிக்கணும்ல, அப்புறம் எல்லாத்துக்கும் பிடிச்சிருந்தா அதுக்கப்புறம் பேசலாம். அவசரம் வேணாம். அவ கேட்டா வீட்டுல சொல்லியிருக்கேன்னு மட்டும் சொல்லு. நான் மீதி அண்ணிய பார்த்தா பேசிக்கிறேன். பவி இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்க. ஏன் நிச்சயம் நடக்க போகுங்கிறதுக்காகவா? சூப்பரா இருக்க. நாளைக்கு நிச்சயம் என்ன?
போடி, எதையாவது சொல்லணும்ட்டு சொல்லாத. சித்தி தான் சொன்னாங்க பட்டு கொடுத்து இரி, யாரும் வரவங்க வருவாங்கல்ல அப்படின்ட்டு, அதுக்காக தான் கட்டினேன். அப்புறம் நாளைக்கு கண்டிப்பா நிச்சயத்துக்கு வந்துடணும், எதுவும் சொல்லக்கூடாது. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு ஃப்ரெண்டு நீ மட்டும்தான். என்ன வீட்டுல வந்து சொல்லிருப்பாங்கல்ல?
வீட்டுல சொன்னாலும் சரி சொல்லலைனாலும் சரி, நான் உன்னோட நிச்சயம் கல்யாணம் ஏன் ஃபர்ஸ்ட் நைட் வர எல்லாத்துக்கும் நான் வந்து தான் நிப்பேன்.
என்ன என்னடி சொன்ன?
பயப்படாதடி, நிச்சயத்துக்கும் கல்யாணத்துக்கும் வந்து நிப்பேன், போதுமா? இந்தாம்மா மஞ்சு, நல்லா இருக்கியா? காப்பி சாப்பிடு. அம்மா அப்பாலாம் நல்லா இருக்காங்களா? நாளைக்கு சீக்கிரமா வந்துருன்னு. அவளுக்கு கொஞ்சம் மேக்கப் கேக்கப் எதா இருந்தா பண்ணி விடு. என் வயிற்றுலதான் பிள்ளை குட்டின்ட்டு எதுவும் இல்லை. பவித்ரா என் வயிற்றுல பிறக்காட்டாலும் என் பிள்ளையாதான் அவளன்னு நினைச்சேன். அவளுக்கு நிச்சயம் கல்யாணம் சொன்னா மனசு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஏன்னா நம்மளை விட்டு போக போறாள். இம்புட்டு நாள் நம்ம வீட்டிலேயே இருந்தா வச்சா நான் என்ன சொன்னாலும் கேட்டுப்பா. அவ நம்மளை விட்டு போறான்னு நினைக்கும் போது கொஞ்சம் வருத்தமா தான் இருக்குது. ஆமா, காலம்பூரம் கல்யாணம் முடியாம இங்கேயே இருந்து வேலை பார்த்துட்டு இருக்கணும், அதானே உங்க எண்ணம். சரிம்மா, காப்பிய குடி, நாளைக்கு சீக்கிரமா வந்துரு என்ன? இவ போனா இன்னும் நான் வீட்டு வேலைக்கு யார பிடிக்க? அப்படி பிடிச்சாலும் ஒழுங்கா நேர்மையா இருப்பாளுகளா, திருட்டிட்டு போயிருவாளுகளா? பயந்து பயந்துலாம் இருக்கணும். இனி எல்லா வேலையும் நம்ம தான் பார்க்கணும் போல. என்ன செய்ய? அடேங்க அப்பா, என்னடி உன் சித்திக்குள்ள இவ்வளவு ஒரு மாற்றம் நான் எதிர்பார்க்கவே இல்ல. காப்பியெல்லாம் போட்டு தராங்களே, உன்னை வேற மகான்ட்டு சொல்லிட்டு போறாங்க. என்னடி திடீர்னு?
ஆமாடி, என்ன இருந்தாலும் இம்புட்டு நாளா நான் கூட இருந்திருக்கோம்ல, பாசம் இல்லாமையா போகும். அவருக்கு ஃபோன் பண்ணி தரேன், உன்னை இன்வைட் பண்ணணும்னு சொன்னாரு. அவருக்கு போன் போட்டு கொடுக்கேன், பேசுனேன். ஹலோ, என்னங்க சாப்பிட்டீங்களா? இந்தா மஞ்சு வந்திருக்கா, உங்கள்கிட்ட பேசணும்னு சொன்னா, கொடுக்கட்டுமா?
போனையும் கொடுக்கணும். வந்தா நேர்லயே வந்துருந்தேன் கொஞ்ச நேரத்துல.
என்ன நேர்லையா? வேணாம் வேணாம், நிச்சயத்தை வச்சுட்டு ராத்திரி அங்கிட்டு இங்கிட்டு கிடந்து அலையாதீங்க. வேணாங்க, நாளைக்கு பார்க்க தானே போறோம், அப்ப பாத்துக்கலாம். வேணாம், நீங்க ஒண்ணும் இப்ப வர வேணாம்.
செல்லம், நான் நிக்கிறதே உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற மண்டபத்துலதான். அதாவது நாளைக்கு நிச்சயம் நடக்க போகுதுல, அந்த மண்டபத்தை டெக்கரேஷன் பண்ணதுக்கு நானும் கூட நிக்கிறேன். கூட மாட வேலை பார்க்கணும்ல, நம்ம நிச்சயத்துக்கு நம்ம பார்க்காம வேற யாரு பார்க்க போறாங்க? மாமா பாவம் ஒத்தையில என்ன செய்வாரு? அதான் நானும் என் அண்ணனும் இங்கதான் நிக்கோம். கொஞ்சம் பொறு, என்ன வர்றேன், இல்லாட்டா கிளம்பிடுறேன்.
அப்படியா? இங்க நிக்கிய சொல்லவே இல்ல, எப்ப வந்தீங்க? வேணாம், நீங்க இப்பெல்லாம் ஒண்ணும் வர வேணாம், நாளைக்கே பாக்கலாம் சரியா? இந்தா மஞ்சிட்ட கொடுக்க, என்னன்ட்டு கேளுங்க.
ஹலோ தங்கச்சி, எப்படி இருக்கம்மா? நல்லா இருக்கியா? உங்க வீட்டுல வந்தா நிச்சயத்துக்கு சொல்லணும்னு நினைச்சேன், முடியல. அதான் பவித்ரா சொன்னா நாங்க சொல்லியாச்சு அப்படின்னு. அதான் போன்ல கூப்பிடேன்னு தப்பா தான் எடுத்துக்காத. நாளைக்கு நிச்சயம், அப்புறம் 10 நாள்ல கல்யாணம் இருக்கு, கண்டிப்பா வந்து நிக்கணும். என்ன?
ஆ சரிங்கண்ணே, கண்டிப்பா. இதெல்லாம் நீங்க சொல்லவா செய்யணும்? கண்டிப்பா நான் கல்யாணத்துக்கு நிச்சயத்துக்கு எல்லாத்துக்கும் வந்து நிக்க தான் போறேன். என்னண்ணே கல்யாணம் நிச்சயம்லாம் வந்துருச்சு, ஒரு ட்ரீட் கூட நீங்க வைக்கல?
ட்ரீட் தானே, கல்யாணம் முடியட்டும். கையோடி நிறைய பேருக்கு ட்ரீட் வைக்க வேண்டியது இருக்கு. கிட்டத்தட்ட எல்லாத்தையும் கூட்டிட்டு போய் ஒரு பெரிய ஹோட்டல்ல ட்ரீட் வச்சிருவோம். அம்புட்டு தானே.